மாட்டிக்கிட்டாரு மலேசியா மாமா, மீனாவால் வீட்டில் வெடிக்கிற பூகம்பம், ரோஹிணியோட ஆட்டம் இனி அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் வந்துட்டு இப்போ பயங்கர உற்சாகத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல்லேருந்து வந்துட்டு ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ரோகிணியோட மாமாவாக நடிக்க வந்த அந்த கறிக்கடைக்காரரை மீனா மார்க்கெட்டில் வச்சு பார்த்துடுறாங்க. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி எப்போ மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் காத்துட்ருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையாக அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறது உண்டு. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இயக்குனருக்கு தெரிஞ்சிருச்சோ என்னவோ தெரியல, இந்த முறையும் ரோகிணியோட மாமாவாக நடிக்க வந்த அந்த கறிக்கடைக்காரரை வச்சு புது பிரச்சனையை உருவாக்கியிருக்கிறாரு. ஆனால் இந்த முறையாச்சும் ரோகிணி மாட்டுவாங்களா, அவங்கள பற்றின ரகசியம் வெளியே வருமா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் வந்துட்டு இருக்குது. வகையில் ரோகிணி வசீகரனால் மிரட்டப்பட்டுட்டு வந்த நிலையில் வசீகரனை சிட்டியை வச்சு மிரட்டி வைக்க சொல்ல சிட்டிக்கிட்ட இருந்து தப்பிச்சு போன வசீகரன் பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருந்த பாட்டி மேலே பைக்கை மோதிட்டு நிற்காம போக அதை பார்த்து துரத்திட்டு வந்த முத்து வசீகரனை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஏற்கனவே தன்னுடைய காரில் வரும்போது ஒரு பெண்ணை இப்படி தவறாக பேசிகிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியா முத்துவுக்கு அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதோட மறுபடியும் ஒரு பெண் மேலே வண்டி ஏற்றிட்டு நிறுத்தாமல் போய்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற கோவத்தில் முத்து வசீகரனை அடித்து போலீஸில் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அதனால் ரோகிணி தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியா நிம்மதியோடு இருக்கிற நிலையில தான் அடுத்த வாரமே இப்போ ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை வர இருக்குது. ஏற்கனவே போன வாரத்தில் விஜயா டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்தது குறித்த கலகலப்பான காட்சிகள் எல்லாமே இப்போ ரீசெண்ட் எபிசோட்ஸில் நடந்துட்டு வந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான ப்ரோமோவில் மீனா கடை தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே எதிர்த்தரப்பில் ரோகிணியோட மாமாவாக நடிக்க வந்த அந்த கறிக்கடைக்காரர் நிற்கிறத பார்த்துடுறாங்க. அதே போல் அந்த கறிக்கடைக்காரரும் மீனாவை பார்த்துட, ஐயோ இது ரோகிணி வீட்டில் இருந்த பொண்ணு தானே, இந்த பொண்ணு நம்மளை பார்த்துச்சு அப்படின்னா அவ்வளோதான், நாம் வேற கனடாவுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கோமே, இப்போ என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் ரோகிணியோட மாமாவை நோக்கி மீனாவும் போயிட்டுருக்கிறாங்க. இதனால் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. வழக்கம் போல் இந்த முறையும் கறிக்கடைக்காரர் எதனா ஏமாற்றி அங்கேருந்து தப்பிச்சு போக போகிறாரா, அப்படி இல்லைன்னா நான் இப்போ தான் ஊருக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா ஏமாற்றி மறுபடியும் வீட்டுக்கு போக போகிறாரா அப்படிங்கிற மாதிரியா நிறைய twist and turns and doubts எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஒருவேளை மீனாவோட அவரும் வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா அதை பார்த்து ரோகிணி என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க, அவங்களுடைய நிலைமை என்னவாகும், இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளோட பார்த்தீங்க அப்படின்னா Sirakadikka Aasai serial வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ சீரியலினுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.